ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் இந்த குழம்பு கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். இந்த ரெண்டு முட்டை குழம்பு இது வந்து ஐம்பது ரூபா. இடியாப்பமும் நான் கடையில் தான் வாங்கினேன், முப்பத்தஞ்சு ரூபா. ஆறு பத்து பீஸ் இருக்கும். முட்டை குழம்பு வந்து இது வந்து இன்றைக்கி வீட்டில் செஞ்ச கத்திரிக்காய் குழம்பு.
அந்த தூக்கிட்டு இருக்குதா எங்க ஊரையா?
உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு செஞ்சுருக்கிறேன். புளிக்குழம்பு மாதிரி செஞ்சேன்.
ம்.
குழம்பு தாளிச்சிட்டு கத்திரிக்காய் போட்டு வதக்கிட்டு, உருளைக்கிழங்கும் போட்டு வதக்கிட்டு, அது கூட தக்காளி போட்டு வதக்கிட்டு, இதில் வந்து தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன்.
உனக்கு அந்த வேற
குழம்பு மசாலா தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு, அரைச்ச தேங்காவையும் ஊற்றிட்டு, தேவையான தண்ணி ஊற்றி புளி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். நான் எப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி குழம்புலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது மீதி குழம்பு தான்.
உனக்கு என்ன கலர்ல இருக்கா?
இப்போ பீட்ரூட் பொரியல் தான் செஞ்சுருந்தேன்.
நிலாவியோ கலர்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.